வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கம் தமிழ்நாடு அரசு சிம் கார்டு வழங்குவதை நிறுத்த வேண்டும், சம்பள உயர்வு ஏற்படுத்த வேண்டும், புதிய சத்துணவு ஊழியர்களை பணியமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட சத்துணவு பெண் ஊழியர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். அப்போது இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் முழங்கியது, கடந்த நான்கரை ஆண்டுகளில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்களின் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. இதனால் சத்துணவு மையங்களில் கூடுதல் பணி சுமைகள் ஏற்படுகிறது. சத்துணவு சமைக்கப்பட்டு இணை துணை மையங்களுக்கு எடுத்து செல்லும் நிலை கூடுதல் செலவாய் ஏற்படுகிறது. சத்துணவு பெண் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிறது. சத்துணவு மையங்களுக்கு செல்லக்கூடிய ஊழியர்களுக்கு போக்குவரத்து வசதிகளும் மிகவும் குறைவாக உள்ளது. சத்துணவு ஊழியர்களுக்கு இருசக்கர வாகனம் தமிழக அரசு வாங்கித் தர வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் ஏன் தமிழக அரசு சத்துணவு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கவில்லை என்று ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பினார்கள். மேலும் சத்துணவு ஊழியர்கள் இவர்களுக்கு சிம் கார்டு வழங்கும் பணியை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும். சத்துணவு ஊழியர்கள் எழுபது சதவீதம் பேருக்கு பட்டன் போன் வைத்துள்ளனர். ஆண்ட்ராய்டு போன் இவர்களிடம் இல்லை. உடனடியாக ஆன்லைன் திட்டத்தை துவக்குவதை தமிழக அரசு நிறுத்த வேண்டும். தமிழக அரசு வழங்குகின்ற சிம் கார்டு பணியை நிறுத்த வேண்டும். பழைய நடைமுறையை செயல்படுத்திட வேண்டும் அல்லது சத்துணவு ஊழியர்களுக்கு ஆண்ட்ராய்டு போன் வாங்கித் தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக இவர்கள் சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர்.
எங்கள் வயிறு நிரம்பிடுமா? வீட்டு வாடகை எங்களுக்கு சிம் கார்டு தந்திடுமா? பதில் சொல்லு, பதில் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பள்ளிப்பட்டு பிளாக்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். அதாவது ஒரு சென்டருக்கு வந்து ஒரு ஆர்கனைசரு, ஒரு சமையலர், ஒரு உதவியாளர் இருந்தால் தான் கரெக்டான டைமுக்கு எங்களால் வந்து சாப்பாடு சமைச்சு தர முடியும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நாங்கள் வந்து மூணு சென்ட்ரு நாலு சென்ட்ரு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். அது குக்கு இருந்தால் ஹெல்ப்பர் இல்லை, ஹெல்ப்பர் இருந்தால் குக் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்களால் வந்து சரியான நேரத்துக்கு வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்க முடியல. இதில் வேறு அதிகாரிங்க வந்து எங்களை வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்குது. ஆனாலும் அதுக்கு தப்புன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் கரெக்டாக பசங்களுக்கு வந்து சமைச்சு போடணும். அதுக்கு என்ன பண்ணணும், எங்களுக்கு சரியான ஆட்கள் இல்லை. தேவையான அளவுக்கு என்ன பண்ண முடியல எங்களால்.
டைமுக்கு அடுத்த சென்டருக்கு.
முறையான வழியில் எங்களால் தொழிலை செய்.
வந்து நான் வந்து பேசுகிறேன். எனக்கு வந்து அடிப்படை வந்து நான் நாலாயிரரூபாங்க. நான் ஹெல்ப்பராக இருக்கேன். எனக்கு நான் பேசிக்காக சம்பளமே நாலாயிரமே கொடுத்தா நான் என் பசங்களை படிக்க வைப்பேன். நான் என் வீட்டில் எல்லா எல்லாத்துக்குமே நான் என்ன பண்ணுவேன்? அந்த நாலாயிரம் கொடுத்தா இந்த நாற்பது வருஷமாக போராடுறாங்க. எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களெல்லாம் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? நான் இந்த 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 காலகட்டத்தில் ஒரு நாலாயிரம் போய் ஒரு சம்பளமாங்க. யாருக்குன்னா சொல்ல கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது. நீங்கள் ஏன் எங்களை பற்றி பார்க்கவே மாட்டீங்க, திரும்ப மாட்டேறீங்க? எவ்வளோ போராடுறோம், எங்கெங்கேயோ போய் போராடுறோம், அழுகிறோம், கத்துறோம். அப்படியே எவ்வளோ எத்தனை பேர் கூட தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? சத்துணவுன்னா அவ்வளோ கேவலமா உங்களுக்கு? எங்களை பாருங்க கொஞ்சம், எங்களையும் கொஞ்சம் திரும்பி பாருங்க. இப்போ ஒரு சிம் கார்டுன்னு கொடுத்துருக்கீங்க. அந்த சிம் கார்டு இருந்தால் செல்லு இல்லாமல் எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுவோம்? நாலு சென்டர் அஞ்சு சென்டர் போய் பார்க்கணும்னா ஒரு பொம்பளை போயிட்டு எப்படி போக முடியும்? டைமிங் போகணும்னு சொல்கிறீங்க, அந்த டைமிங் எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? பைக் இருக்கு இல்லை ஸ்கூட்டி எங்களை எடுத்து கொடுத்துருங்க. நாலு சென்டர் பத்து சென்டர் கூட நாங்கள் பார்க்குறோம், சரிங்களா? அந்த சிம்முக்கு கொடுத்தாச்சுல்ல, நாங்கள் மெசேஜ் எப்படி அனுப்புவோம்? செல்லு இல்லாமல் பட்டன் செல்லை வச்சுன்னு நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கள் எங்கள் முதல்ல முதல்ல உங்களுக்கு ஓட்டு வேணும்னா எங்களுக்கு என்னென்ன எங்களுக்கு செய்ய வேணும் இருக்கோ அதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு எங்கள் ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான், ஓகேவா?